தம்பி வேற வரமாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, இப்போ நம்ம ஸ்கில்ல போய் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வெளியில் வரணும். சரி, நான் இப்போ என் தம்பியை கூப்பிட போகிறேன். கூப்பிட்டா வரமாட்டேங்குது.
நான் கூப்பிடு வருதா?
வரல. டாப்ஸியா? ஏ போகிறேன்டா மேட்சுக்கு வரியா இல்லையா?
வரேன்.
இங்கே போயிட்டியா நீ?
போல.
எங்கே பாரு, நீ மேட்ச் போயிடுச்சு. ஆ சிவாவாடா சோத்து சோத்து.
இப்பதான் போச்சு.
ஓகே, சோலாரா மேப் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Free Fire India.
நான் இப்போ ஃப்ரெண்டு பிடிக்க போகிறேன். இவனுங்கெல்லாம் போய் அடிச்சிட்றானுங்க. பெத்தம்மா மாற்றி வச்சதாரு பல நூறு சதவீதம் பேருன்படியாரா வந்தாயையா. டிங்கு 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 டிங்கு. ஏ மோதிட்டேன்டா, செட்டுடேன்டா. ஏய் குளோவல் திருடிட்டான், குளோவல் திருடன். உங்கள் டீமில் யாராவது குளோவல் திருடன் இருந்தால் கமான் பண்ணுங்க. என்னடா இப்படி அடிச்சுக்கிறீங்க? டே ஃப்ரெண்டு பிடிக்கடானா அடிச்சு நிற்கிறீங்க. ஃப்ரெண்டு பிடிச்சி அடிக்கிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது துரோகம் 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 துரோகம்.
First Doom.
ஏ எனிமி வரான். செலிப்ரேஷன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். சாகலை ஃப்ரெண்ட்ஸ். நான்
Enemy spotted.
தா இருக்கேன் என் டீம்மேட்டு, தற்கூரி டீம்மேட்டு. அப்பா
Double take.
ரத்தமா மாற்றி வச்சதாரு பல நூறு சரித்திடம் பேரன் படிதார். பாப்பா என் காட்டத்தை. ஐயோ மண்டை வலிக்குது. ரத்தமா மாற்றி அம்போ அம்போ I to stay, to stay. அவளா பழகு. ஓ ஓ ஒரு டவுன் ஃபீல் கன்ஃபார்ம்டு. இங்கே ஒரு எனிமி பார்த்துட்டேன் நான். உங்கள் கால் தெரியுது. என் டீம்மேட்டு.
போய் பிஸ்டல் எடுத்துடலாம். ஓடி போயிட்டு பயந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பயந்துட்டான். ஓ முடிச்சிட்டிங்களா? அவன் கூட பயந்து போயிட்டான்னு நினச்சி. ஊ ஊ இங்கே ஒரு கிலோ இருக்கே, ஏதாவது லூட்டு கிடைக்குமா?
Head there.
ஏ எங்கடா அந்த நூப்பு குட்டி? எவ்வளோ நேரம்டா? பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஓடுங்க ஓடுங்க. அடையங்களோல. ஏ முடிச்சாச்சு. போன தடவை வேடா வச்சு உரிக்கிறீங்க, இந்த தடவை நாங்கள் உரிக்கிறோம்டா அப்படி சொல்லி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வச்சு உரிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அல்ல நூறு சரிட்டிட்டான் பேர் அனுப்பிடுவா.
Quick E P conversion for everybody.
O already நான் தாப்சியா கேட்டு வச்சிருக்கேன் Friends.
Need equipment.
ஈ அஞ்சு கிலோவில் எடுத்துக்கணும்.
Need equipment.
ரத்தம் மாத்தி வச்சதாரு அலநூறு சதிதீரம் பேரன்பா ரத்தம் மாத்தி வச்சதாரு. போறேன் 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 போறேனே நானும் போறேனே. ஐயோ அடிக்கிறான். ஐயோ சொல்ல மாட்டியாடா எனிமி இருக்கான்னு. போயிட்டான்.
Double takedown. Double takedown.
ரத்தம் மாத்தி வச்சதாரு அலநூறு சதிதீரம் பேரன்பாரியா. அஜி மேட்ச் முடிச்சுட்டு கூப்பிடுறேன் வரேன். பிலாசு பெண்டாய்க்கலாம் பிலாசு. ஏ பெண்டாய்க்கலாம்டா, நம்மளுக்குள்ள சண்டை வேணாம்டா, உரிச்சிருவான்டா, வேணாம்டா, ஃப்ரெண்ட் ஆயிக்கலாம்டா. இங்கிட்டு திரும்புங்கடா. போயிட்டா உங்களை அடிக்கிறதுக்குனே வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ரன்னிங்லேயே அடிச்சு விட்டுருவான் ஃப்ரெண்ட்ஸ்.
Double takedown. Double takedown. Thanks.
மாற்றி வச்சதார பேசணுன்னே ஃப்ரெண்ட் ஆயிக்கலான்னு கேட்குறானுங்களா? அச்சிட்டு எமௌண்ட் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை சும்மா விட மாட்டேன். இந்த தடவை
Resources here.
அச்சிட்டு எமௌண்ட் போட போகிறேன்.
Restored E P for everybody.
எனக்கு கோடாரி வேணாம். ஐயோ இது இல்லை, இது ஆ ஆ இப்போதான் கை நல்லா இருக்கு.
First Doom.
தேவையில்லாம ஏறி போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். யோ முடிச்சிட்டாயா?
Double takedown.
யோ நீ விளாண்டினா போதுயா, ஜெயிச்சிடலாம்யா. அவ்வளோதான். கில்ல கண்ணா பண்ண அவ்வளோதான்.
Double takedown.
எத்தனை கில்லு? I am the first. இவன் எடுத்தானா? இவன் the first. எடுத்துடுறா டே, ஜெயிச்சிட்றா டே, ஏ ஜெயிச்சிட்றா ஜெயிச்சிட்றா. ஏறி போவாதடா, நான் ஏறி போய் தாண்டா அடி வாங்கினேன். அடுத்து உங்களுக்காக நான் பிஆர் போட போறேன். ஏய் அடிச்சிடற, போட போட போடா, முடிஞ்சிருச்சுடா முடிஞ்சிருச்சு முடிஞ்சிரு. வேற லெவல்டா போயா.
Down.
ரெண்டு பேத்தும்.
First Doom.